வணக்கம் நண்பர்களே. முட்டை, கோழி இடக்கூடிய அந்த முட்டை சிறந்த ஊட்டச்சத்தாக எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மருத்துவர்கள் கூட தினம் ஒரு முட்டை சாப்பிட்டீங்கன்னா நல்லதுன்னு சொல்கிற அளவுக்கு. இதில் பழுப்பு நிறம், வெள்ளை நிற முட்டைகள்னு ரெண்டு வகை முட்டைகள் கிடைக்குது. இதில் எது ஊட்டச்சத்து நிறைந்தது, எந்த முட்டையை வாங்கலாம், இயற்கையிலேயே இதில் அப்படி ஒரு ஊட்டச்சத்து வேறுபாடுகள் இருக்கா அப்படின்னு மருத்துவர்கள்ட்ட நம்ம ஒரு விசாரணை பண்ணோம். விசாரணைன்னா ஒரு விசாரித்து கேட்குறது, விசாரணைன்றா வேறு எதுவும் நினச்சிடக்கூடாது இல்லை, அதுக்காக. இப்போது இந்த வெள்ளை நிற முட்டை, பழுப்பு நிற முட்டை, இது நிறம் ஏன் வருது, பழுப்பு நிறமோ வெள்ளை நிறமோ ஏன் வருது அப்படின்னா, கோழி முட்டையை ஈனும் பொழுது வெள்ளை நிறமாகத்தான் ஈனும். வரும்போதே பழுப்பு நிறத்தில் எந்த கோழியும் வராது. அப்போ ஏன் அதில் பழுப்பு நிறம் வருது அப்படின்னா, அந்த முட்டையை அது ஈனும்பொழுது மரபியல் சார்ந்த சில காரணங்களினால் அந்த கோழியில் இருந்த சில நிறமிகள் அந்த முட்டையின் மேல் படியும். இதில் தான் அந்த முட்டையோட நிறம் மாறுது. மற்றபடி இது நாட்டுக்கோழி, வளர்ப்பு கோழி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுலேயும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்குது. என்னென்னா, கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சே வளர்க்குறாங்க பிராய்லர் கோழிஸ் அந்த முட்டையிடுறதுக்குன்னு. இப்படி வளர்க்காம இயற்கையாக அதை நீங்கள் இரை தேட உலா விட்டிங்கன்னா அது இயற்கையான சூழலில் சுற்றி வளரும் பொழுது அது மேலே சூரிய ஒளி படுவதனால வைட்டமின் டி இருக்குது, ஒமேகா 3 இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த முட்டைகளில் தான் அது வித்தியாசப்படும். அதுவும் அந்த இயற்கை சூழல்லையே மேய்ஞ்சு முட்டை போடுற கோழியும் கூட வெள்ளை நிறத்தெலாம் போடும். நிறமிகள், கோழியினுடைய மரபு சார்ந்த நிறமிகள் தான் அந்த பழுப்பு நிறத்தை உண்டு பண்ணுது. சில வெளிநாட்டு அமெரிக்க பத்திரிகைகள் சொல்கிறது, நீல நிறம் பச்சை நிறத்தில் கூட முட்டைகள் வருகிறது. அது நம்ம நாட்டில் வருதான்னு தெரியல. அப்போ இந்த பழுப்பு நிறமும் வெள்ளை நிறமும் நிறமிகள் நிறமிகள்னால் அந்த கலர்ஸ், அந்த மரபணு, அந்த கோழி எந்த இனத்தை சார்ந்ததுங்கிறத வச்சு தான். இதில் நாட்டுக்கோழி சிறந்தது, பழுப்பு நிறமாக இருந்தால் நல்லது அப்படி ஒன்றும் கிடையாது. சரி, இதில் எது ஊட்டச்சத்து மாறுபாடு இல்லைன்னு சொல்லிட்டோம். இயற்கையாக வளர்ந்தால் ஊட்டச்சத்து நிறைய இருக்குது. மற்றபடி இதில் பழுப்பு நிறத்துலேயே வெள்ளை நிறத்தை வச்சு ஊட்டச்சத்து மாறாடு, சுவை மாறுபடுமா? அதுவும் இல்லை. அப்போ இந்த நிறமிகள் ஏற்படுத்துகிற, மரபணு சார்ந்த நிறமிகள் ஏற்படுத்துகிற அந்த நிறங்களை வைத்து விற்பனைக்காகத்தான் இவர்கள் இப்படி செய்கிறார்கள் என்பது ஓரளவுக்கு நமக்கு புரிகிறது. அப்புறம் ஏன் பழுப்பு நிற முட்டை அதிகமான விலைக்கு விற்கப்படுது அப்படின்னா, பொதுவாக அந்த பழுப்பு நிற முட்டைகள் இடுகிற கோழிகள் அந்த நிறமிகளால் அதுகள் அளவில் பெரிதாக இருக்கும். அப்போ அதுகளுக்கு அதிகமான உணவு இட வேண்டியிருக்கும். அந்த உணவு செலவு காரணமாகத்தான் இந்த பழுப்பு நிற முட்டைகளுக்கு விலை அதிகமாகுதே ஒழிய வேறு எதுவும் ஊட்டச்சத்து வேறுபாடு இல்லை என்பது அறிவியலாளருடைய கருத்து, மருத்துவருடைய கருத்து. தொடர்ந்து பதிவுகளை பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.